இந்த ஒத்த சீட்டை வச்சு என்ன பண்ண நிறைய பேர் கேக்குறாங்க. இங்க மூத்த பத்திரிகையாளர்கள் இருந்தா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை தமிழக சட்டப்பேரவையில நான் தான் கொடுத்து சட்டமாக்க வச்சோம். அன்னைக்கு அதுக்கு உத்தரவு போடுற இடத்துல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி இருந்தார். கலைஞர் ஏற்றுக்கொண்டு அறிவிச்சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 36 அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னா அதற்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டவன் வேல்முருகன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல 30க்கு மேற்பட்ட அரசு பொறியியல் கல்லூரி இருக்குன்னா முதல் பொறியியல் கல்லூரியை கலைஞர் அழைச்சிட்டு போய் என் தொகுதியில தொடங்கி ஏழை மக்கள் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து மதுரையில வந்து படிப்பாங்க, அதனால எல்லா முக்கிய நகரங்களிலும் ஒரு பொறியியல் கல்லூரி தொடங்கணுன்ற ஒரு ஆலோசனை வழங்கி அதை சாதித்தவன் வேல்முருகன். உங்களுக்கு தெரியும், லாட்டரி ஒழிப்புக்கு பாமக நான் இருக்கும்போது வாதாடி அம்மையார் ஜெயலலிதாவை கன்வின்ஸ் பண்ணி 45 நிமிஷம் பேசி அந்த அம்மாவை புரிய வச்சு பல குடும்பங்கள் தாலி அறுக்குன்னு லாட்டரி தடை ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தது என்னுடைய கவன ஈர்ப்பு, என்னுடைய சட்ட திருத்தம். அதே மாதிரி மணல் குவாரியை வந்து எல்லா குவாரிகளையும் மாவட்ட அளவுல சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி அடிச்சாங்க, அதை அரசுடைமை ஆக்கினது என்னுடைய சட்ட திருத்தம். அதே மாதிரி தென் மாவட்டத்தை சேர்ந்த குழந்தைகளை 10,000 20,000 கொடுத்து வாங்கிட்டு வந்து பீச்சில் சுண்டல் வைக்க விட்டாங்க. அந்த குழந்தைகளுக்கு மாலை நேர கல்வி என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வச்சது நானு. மழைநீர் சேகரிப்பு திட்டம் நானு. அதே மாதிரி மெட்ரோ ரயிலா மோனோ ரயிலா சிறந்தது என்கிற ஜெயலலிதா ஆட்சி 2001 தொடங்கப்பட்டு பிற்காலத்தில் அதை நடைமுறைப்படுத்துகின்ற வரையில ஒத்த கால நின்று அதை சாதிச்சு காட்டியவன். பசுமை தாயத்தின் சார்பாக ஐக்கிய நாடுகள் சபையில கொடுத்த அறிக்கையை வச்சு சட்டமன்றத்தில் பேசுறேன். ஆக அந்த ஒத்த எம்எல்ஏ என்கிற பதவியை பயன்படுத்தி தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல இது போன்ற பேரவைத் தலைவராக நம்முடைய அண்ணாச்சி இருக்கிற உங்க மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் திருநெல்வேலி, கேளுங்க. பல சட்டப்பேரவை தலைவர்கிட்ட காளிமுத்து இருக்கும்போது சொல்றேன், மாண்புமிகு காளிமுத்து உறுப்பினராக இருக்கும்போது சரி, நம்முடைய நெல்லையை சேர்ந்த மாவட்ட திமுக செயலராக இருந்த ஆவடியப்பன் பேரவைத் தலைவராக இருக்கும்போது இதே மாதிரிதான் போராடி வாதாடி சில கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து அதை சட்டமாக்கி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய செயலை நான் செஞ்சிருக்கேன். அதனால இந்த பதவியை பயன்படுத்தி ஒரு நிமிடம் 2 நிமிடம் எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி போராடி அனுமதியை வாங்கி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் ஏதாவது செய்யணுன்ற அடிப்படையில் செஞ்ச அதுதான் கடந்த காலத்துல இங்க இருக்கிற ஈழத்தமிழர் மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கிற அதே ரேஷன் கார்டு, அதே தொகுப்பு வீடு, அதே வசதிகள். ஒரு காலத்துல 5ஆம் வகுப்பு மேல ஈழத்தமிழர் படிக்க முடியாது. இன்னைக்கு டிகிரி வரை படிக்கிறதுக்கு உரிமையை வாங்கி கொடுத்தோம் நானு. இப்ப கூட போன முந்தானத்துக்கு இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் அவையில வச்சுக்கிட்டு நான் சொன்னேன், என் ஈழ தொப்புள் குடி உறவுகள் பொறியியல் படிக்க முடியல, மருத்துவம் படிக்க முடியல, அதை படிக்கிற உரிமையை ஒன்றிய அரசு வழங்கணும், வழங்கி படிக்க வைங்க அப்படின்னு சொன்னேன். 120 மெடல் தங்க மெடல் வாங்கிய ஒரு ஈழ அகதி குழந்தை இன்டர்நேஷனல் விளையாட்டு போட்டியில போய் வெளிநாடுகளில் கலந்துக்க முடியல. காரணம் இலங்கை பாஸ்போர்ட் இல்ல, இந்திய பாஸ்போர்ட் இல்ல, படகு வழியில வந்து அகதி. அதனால அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கணும், சிறப்பு முகாமை திருச்சி இழுத்து மூடணும். இப்படி பல கருத்துக்களை, மக்களுக்கான கருத்துக்களை எடுத்து கூறி அதை அரசின் ஊடாகவே சாதித்திருக்கிறார். இப்ப கடைசியா சாதிச்சது ஒரு தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி அரசு கொடுக்கணும் அப்படின்னு என் கோரிக்கை முன்வைத்து முதலமைச்சர் கொள்கை அளவில் ஏத்துக்கிட்டு என் கடலூர் மாவட்டத்து அரசு விழாவில் இதுவரையிலும் என் தொகுதிக்கு கலை அறிவியல் கல்லூரியே இல்ல, இப்ப அறிவிப்பு செய்தார்கள். அங்க கூட முதலமைச்சர் சொன்னார், வேல்முருகன் எதுவுமே கோபமா கேட்பார், ஆத்திரமா கேட்பார், எனக்கும் கோபம் வரும், ஆனால் கோபம் இருக்கிற இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று சொல்லி அந்த கல்லூரியை அறிவித்தார். அதே வார்த்தையை முதலமைச்சர் நேற்று முன்தினம் பேரவையிலும் அறிவித்திருக்கிறார்.